வேண்டிய போது வேண்டிய வரம் எனக்கு கிடைக்கணும், நான் வணங்கக்கூடிய தெய்வம் எனக்கு எல்லாமே கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாத்துக்குள்ள இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆவலான ஒரு விஷயமே அதுதான். ஆனால் நம்ம கேட்காததையும் தெய்வம் கொடுத்துட்ருக்குங்கிற அந்த உணர்வை நாம் உள்ளிருந்து நம்மை அறிவதிலிருந்து தான் நம்ம அதை பெற முடியும். நம்ம ஒன்று கேட்போம், ஆனால் அதை தாண்டி தெய்வம் ஒன்று கொடுத்துருக்கோம், நமக்கு வர்ற ஆபத்துகளை தடுத்திருக்கோம், மிகப்பெரிய ஒரு இழப்புகளை எல்லாம் வராமல் தெய்வம் நம்மளுக்கு காத்திருக்கும். நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன? எனக்கு இடம் வேணும், வீடு வேணும், அது வேணும், இது வேணும், அப்படி கல்யாணம் நடக்கணும், இப்படி கல்யாணம் நடக்கணும், பிரிஞ்சு போன குடும்பம் ஒன்று சேரணும், பல விதமான வேண்டுதல்கள் இருக்குல்ல. அதெல்லாம் என்ன? நம்ம மனிதர்களுக்கு எட்டன அறிவில் அந்த அறிவு என்ன ஒரு நிலையில் நம்ம பக்குவம் அடைஞ்சிருக்குமோ அதுகளுடைய தேவைக்கு என்ன இருக்கோ அதை தான் அது கேட்குது, அதை தான் வேண்டுதலாக வைக்கிறோம். ஆனால் அதை தாண்டி நம்ம வாழ்க்கையில் வாழ்வதற்கு எத்தனையோ விஷயங்கள் இருப்பதை நாம் நம்மை உணர்ந்து வாழும் பொழுது தான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் நம்மை உணராமல் நம்ம எந்த தெய்வத்தையும் நாம் உணர முடியாது. இறைவனும் தெய்வமும் நாம் வணங்கக்கூடிய எல்லா விஷயங்களிலும் நமக்கு உறுதுணையாக இருப்பதை நாம் அறிந்து கொள்வதே இல்லை. இரவு படுத்துட்டு காலையில் உயிரோடு எந்திரிக்கிறதுக்கே மிகப்பெரிய நன்றி சொல்லணும். அதுக்கான ஒரு வாய்ப்பு இங்கே நிறைய பேர்த்துக்கு மனநிலையில் இல்லை. எந்திரிச்ச உடனே புலம்பல்லையும் ஏண்டா அந்த வாழ்க்கை இப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு கேவல்லையும் ஒரு ஆற்றாமையிலையும் மன அழுத்தத்துலேயும் அந்த நாளை ஆரம்பிக்கும் பொழுது அது எப்படி நல்ல நாளாக இருக்கும், அது எப்படி நம்மளுக்கு நற்பயனை கொடுக்கும்? இப்போ நமக்குள்ளே இருக்கக்கூடிய நம்மளையே நம்ம முடக்கி போட்டோம்னா இப்போ நம்மளால் எப்படி செயல்பட முடியும்? அப்போ தொடர்ந்து நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்துலேயும் விழிப்பு இல்லாமல் விழுந்து விழுந்து தோல்விகளை கண்டு கொண்டு தோல்விகளையான வாழ்க்கைக்குள்ளே விழுந்து கொண்டே இருக்கும் பொழுது நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா காரணங்களுக்கும் காரியங்களுக்கும் நம்ம தான் காரணம், நம்ம எண்ணங்கள் தான் காரணங்கிறத நம்ம நம்புறதே இல்லை. அதுக்கு யாராவது மேலே பழி போட்டு, அப்படி ஆள் கிடைக்கலைன்னா படைச்சவன் மேலே பழி போட்டுறது. என்னை படைத்த இறைவன் எனக்கு துரோகம் பண்ணிட்டான், எனக்கு வந்து துன்பத்தையே கொடுத்துட்ருக்கான், நான் வணங்குற தெய்வமெல்லாம் கைவிட்டுருச்சு, எந்த தெய்வத்துக்கும் கண் இல்லை காது இல்லை மூக்கு இல்லை அப்படின்னு வந்து தெய்வத்தையே குறை சொல்லி தெய்வத்தையே வசைபாடக்கூடியவர்களான மாறக்கூடிய நிலை ஏன் வருது அப்படின்னா, நம்மை நம்ம வந்து புரிந்து கொள்ளாமல் வாழ்க்கையை புரிந்து கொள்ள முடியாது. வாழ்க்கையை புரிந்து உணர்ந்து நாம் அதனுடைய தன்மையில் அதை ஏற்றுக்கொள்ளாமல் அனுபவங்களை நாம் கையாள முடியாது. இப்போ அனுபவங்களை கையாள வேண்டும் என்றால் நாம் எப்பொழுதும் விழிப்புணர்வுடன் இருக்கணும். உள்ளார்ந்த உணர்வு ரீதியாக நம்ம வந்து அணுகும் பொழுது தான் நமக்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வத்தையும் இறைத்தன்மையும் நாம் உணர முடியும். வெளியில் தேடி ஓடுறோம், அதை பண்ணுறோம், இதை பண்ணுறோம், எல்லாம் சடங்குகளாகத்தான் இருக்குது.
எல்லாம் சாங்கியம் சடங்குகளாகத்தான் இருக்குது. ஆனால் உண்மையான உணர்வுடன் தன்னை உணர்ந்து யார் தெய்வத்தை அணுகி சரணாகதி நிலையிலிருந்து தாயே நீ பார்த்துக்கோ அப்படின்னு வந்து ஒப்படைக்க மனப்பான்மை யாருக்கு வருகிறதோ அவர்களை தெய்வம் காத்தருளும். முதல்ல நம்மளை அவர்கள் நம்பணும். அவர்களுக்குள்ளேயே அவர்களுடைய ஆற்றலை அவர்கள் மேம்படுத்தணும். தெளிவான மனநிலையில் எப்பவுமே இருக்கணும். அடி விழுகும், வாழ்க்கையில் அடி விழுகாமல் இருக்காது, சறுக்காமல் இருக்காது, காயங்கள் ஏற்படாமல், பிரிவுகள் ஏற்படாமல், துரோகங்கள் எல்லாமே நடக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் தாங்கக்கூடிய வலிமையும் மனதையும் நாம் எப்படி பெற வேண்டும் என்றால் தெய்வத்தை நம்பித்தான் நாம் பெறணும். அதற்கு நம்மளை முதல்ல நம்பணும். நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆற்றலை நாம் மேம்படுத்தாமல் இறைத்தன்மையை நாம் உள்ளுக்குள் இருப்பதை நாம் உணரவே முடியாது. முதலில் உங்களை நம்புங்கள், உங்களை நேசிங்கள். உங்களுக்கான எல்லா வாழ்க்கையும் உங்களுக்குள்ளே தான் இருக்குங்கிறத நீங்கள் முழுமையாக உங்கள் உள்விழிப்பிலிருந்து நீங்கள் அணுகும் பொழுது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வத்தன்மையும் இறைத்தன்மையும் மேலோங்கி வரும். நிச்சயமாக அது உங்களை நல்வழிப்படுத்தும். அதான் வாழ்க்கை, அதான் நம்பிக்கை, அதான் மாசாணியம்மனுடைய ஆகப்பெரிய சக்தி. குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி.